ஹே மக்களே, welcome welcome back to channel Aathika shorts. நான் உங்க லக்ஷ்மி. சோ மக்களே, இன்னைக்கு என்ன vlog பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா question answer video second part. So first part வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சு. சோ அதை நீங்க இன்னும் பார்க்கல அப்படின்னா ஐ கார்ட்ல கொடுக்குறேன், அதையும் பாருங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், அதையும் கிளிக் பண்ணி அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த செகண்ட் கண்டினியூட்டி பாருங்க, ஓகேங்களா? சோ வாங்க, ரொம்ப பேசாம வீடியோக்குள்ள போலாம். சோ மக்களே, வீடியோக்குள்ள வந்தாச்சு. சோ அன்னைக்கே நான் சொல்லியிருந்தேன், நான் வந்து என்னோட செல்ல வந்து கொஸ்டின் Answer பார்த்து ஆஹ் என் வீட்டுக்காரங்க செல்ல வந்து ரெக்கார்ட் பண்ணுவேன். ஸோ அப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஸோ அதே மாதிரி நாங்க ரொம்ப நாள் நான் ரொம்ப நாள் ஆசைப்பட்ட மாதிரி இன்னைக்கு இந்த வீடியோ வந்து எடுக்க ரெடி ஆயிட்டேன். ஸோ நம்ம இன்ஸ்டால தான் Question answer video போட்டிருந்தோம். ஆஹ் பாதி கொஸ்டினுக்கு Answer வந்து நான் ஆல்ரெடி பண்ணிட்டேன். ஆஹ் அதோட கண்டினியூட்டி செகண்ட் வந்து நம்ம பார்ப்போம், ஓகேங்களா? ஸோ அதுல வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் யார் கேட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட மெம்பர்ஸ்ல இருக்கிற ஒரு பர்சன் தான் ஆஷிக் முகமது. அவங்க தான் கேட்டிருக்காங்க. What is your procedure YouTube channel income channel running what benefit? நீங்க Youtube சேனல் ஆரம்பிச்சு உங்களுக்கு என்ன பெனிஃபிட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அண்ட் என்ன ப்ரொசீஜர் வந்து யூஸ் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ நான் Youtube சேனல் ஓபன் பண்ணதுக்கு காரணம் வந்து ஆல்ரெடி சொன்னதுதான், இதுல வந்து மானிட்டேஷன் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதை பாக்குறதுக்காக தான் நான் வந்து Youtube சேனல் ஆரம்பிச்சேன். அண்ட் அதோட பெனிஃபிட் வந்து பாத்தீங்கன்னா மானிட்டேஷன் அப்ளை பண்றது, மானிட்டேஷன் வாங்குறது தான். ஸோ அதுதான் இந்த கொஸ்டினுக்கான Answer, ஓகேங்களா? ஸோ செகண்ட் வந்து யார் கேட்டிருக்காங்க அப்படின்னா ஜஸ்டின் ஒபிஷியல். இவங்க ஆல்ரெடி ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நம்மளை பார்த்து வந்து சிரிக்கிறாங்கிற மாதிரி ஒரு எமோஜி கொடுத்துருக்காங்க. ஸோ சிரிப்பு அப்படிங்கிற மாதிரி அர்த்தம், ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தாக மூணாவது கொஸ்டின் யார் கேட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா லவ்லி கேட் உமா. அவங்க தான் திரும்பியும் கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, அக்கா என்ன கேட்கறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, இனி வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து வைக்கலாம். ஸோ அதே மாதிரி நிறைய கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க, அடுத்த டைம் கண்டிப்பா கேளுங்க, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா I am not good boy. இவங்களும் சதீஷ் தம்பி தான். ஸோ அவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, அக்கா உன்னோட ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இப்பயும் உன்னோட கனெக்ஷன்ல இருக்காங்களா? பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு இருப்பாங்கல்ல. ஆஹ் இப்போதைக்கு கனெக்ஷன்ல ஸ்கூல் ஃப்ரெண்ட் யாருமே கிடையாது. ஆஹ் நான் வேலை பார்த்த இடத்துல ஒரு பொண்ணு உண்டு, பவி. அவ மட்டும்தான் இப்போதைக்கு என்னோட கான்டாக்ட்ல இருக்கா. ஸோ அவளுமே பாத்தீங்கன்னா Youtube ல வீடியோ பார்த்து அந்த மாதிரி ஒரு கனெக்ட். அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா Instagram, Youtube ல இந்த மாதிரி வீடியோ பார்த்து இந்த பொண்ணை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு திரும்பி அவளே கான்டாக்ட் பண்ணி அப்படி கனெக்ஷன் ஆனதா, ஓகேங்களா? ஸோ இப்போ ரீசெண்டா இருக்கா அப்படின்னா என்னோட கூட வேலை பார்த்த ஃப்ரெண்ட் தான் என் கூட இருக்கா. ஆஹ் படிச்சது ஒருத்தி இருக்கா முத்துச்செல்வி, அவ வந்து டுவெல்த் வரைக்கும் படிச்ச ஒரு ஃப்ரெண்ட், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து மணி சங்கரி, இவங்க வந்து நம்மளோட சிஸ்டர் தான். ஸோ அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, அக்கா உங்க ஃபேமிலி பத்தி சொல்லுங்க, அண்ட் வந்து உங்க தங்கச்சிக்கு என்னாச்சு அப்படிங்கறத பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க அப்படின்னு இருக்காங்க. எங்க ஃபேமிலியில எங்க அப்பா, அம்மா, அக்கா, அண்ணன், தங்கச்சி, நானு, மூணு பிள்ளைங்க ஒரு பையன், ஓகேங்களா? ஸோ எல்லாருக்குமே மேரேஜ் ஆயிடுச்சு. அடுத்து தங்கச்சிக்கு பாத்தீங்கன்னா அவளுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாம இறந்துட்டாங்க. ஸோ அவளுக்கு வந்து டென்த் வரைக்கும் நல்லா தான் படிச்சு ஸ்கூல் எக்ஸாமினேஷன் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு பாத்தீங்கன்னா கால் வந்து ஆஹ் வலிக்குன்னு சொல்லிட்டு படுத்தவாதான். அது கூட நிறைய ஹாஸ்பிட்டல் எல்லாம் கூட்டு போய் பார்த்தோம். ஆஹ் எந்த இடத்துலயுமே வந்து சரியாகல. அப்புறம் இந்த நோய்க்கு பேய்க்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுவுமே பார்த்தோம், எதுவுமே கேட்கல. கடைசி படுத்த படுக்கையாகி பாப்பா மரிச்சு போனா, ஓகேங்களா? ஸோ அதுதான் பாப்பாவோட ஹிஸ்டரி.
அடுத்து யார் கேட்டிருக்காங்க அப்படின்னா தமிழ் ராஜி ப்ரோ. அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, இந்த உலகத்தில் பணத்தை சம்பாதிக்க மனிதன் செய்யாத வேலை என்ன? பணத்தை சம்பாதிக்க மனிதன் செய்யாத வேலை ஒரு வேலையும் செய்ய மாட்டான்.
அப்படின்னா
அதுதாங்க பணத்தை சம்பாதிக்காம இருக்கிறதுக்கான வேலையா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதோட Answer என்னன்னு எனக்கு தெரியல தமிழ் ப்ரோ, நீங்களே கமெண்ட் போட்டுருங்க, ஓகேங்களா? So super question. So next வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா அபினேஸ்வரி அபிதான். சோ அக்கா உங்க லவ் ஸ்டோரி சொல்லுங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எங்களுக்கு வந்து லவ் மேரேஜ் கிடையாது, அரேஞ்ச் மேரேஜ் தான். அதோட ஸ்டோரி கண்டிப்பா சீக்கிரமா அப்லோட் பண்றோம், ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் யார் கேட்டிருக்கா அப்படின்னா Udaya eight four zero four, poor பீப்புளுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கீங்களா சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் ஹெல்ப் பண்ணல, இனி நாங்க ஹெல்ப் பண்ணலாங்கிற ஐடியால இருக்கோம். ஸோ சீக்கிரமா பண்றோம், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா அடுத்த திரும்படியும் I am not good Sathish bro தான் கேட்டிருக்காங்க. அக்கா உங்களோட சைல்ட்ஹுட் போட்டோ அண்ட் உங்க ஸ்கூல் ட்ரெஸ் போட்டோ காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சைல்ட்ஹுட் போட்டோலாம் இல்ல, ஸ்கூல் ட்ரெஸ் போட்டோ கிடைச்சிச்சுன்னா இதுல அட்டாச் பண்றேன், பாத்துக்கோங்க, ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து ஷைன் சாலமோன் ராஜ், பிரியாணி சமைக்க தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ பிரியாணி எனக்கு அந்த அளவுக்கு சமைக்க தெரியாது, என் ஹஸ்பண்ட் நல்லா சமைப்பாங்க. ஸோ அதோட வீடியோவுமே நம்ம vlogல வந்து போட்டிருக்கோம், கண்டிப்பா போய் விசிட் பண்ணி பாருங்க, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து ஹனிகேல், இவங்க வந்து நம்மளோட தங்கச்சி தான். Youtube Youtube லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சூப்பரா போய்கிட்டு இருக்குமா. டுவென் இருபதாயிரம் சப்ஸ்கிரைபர் நம்ம சேனலுக்கு வந்தாங்க. ஸோ இன்னும் அதிகமா க்ரோத் ஆகுறதுக்காக எஃபெக்ட் போட்டுட்டே இருப்போம். ஸோ சூப்பரா போய்கிட்டு இருக்கு, ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா திரும்பி மணிஷ் சங்கரி சிஸ்டர் தான் கேட்டிருக்காங்க. உங்க பர்த் இயர் சொல்லுங்க அக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. என்னோட பர்த் இயர் வந்து பாத்தீங்கன்னா nineteen ninety eight. So sister பதினேழு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு, ஓகேங்களா? அடுத்த திரும்பியும் ஆஷிக் ப்ரோ தான் கேட்டிருக்காங்க. சாப்பிட்டீங்களாக்கா? குட் மார்னிங், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எஸ் ப்ரோ, நாங்க நல்லா இருக்கோம். நீங்க நல்லா இருக்கீங்களா? நீங்க சாப்பிட்டீங்களா? ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் வந்து எஃப்எஃப் கிங் ஒய்டி அவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, ஆஹ் Youtube ல வீடியோ போடும்போது பேட் கமெண்ட் வரும்ல, அதை பார்த்து ஃபீல் பண்ணிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. என்னோட சேனல்ல இது வரைக்கும் ரொம்ப பெருசா வந்து பேட் கமெண்ட் வந்தது கிடையாது. ஸோ நான் அதை பத்தி ஃபீல் பண்ண போறதும் கிடையாது. பட் லைவ் போடும்போது நிறைய பேட் கமெண்ட் வருது. அதெல்லாம் அப்படியே அந்த காத்துல வாங்கி இந்த காத்துல விடுங்கம்மாங்களே, அது மாதிரி அதை பார்த்துட்டு அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதான். ஸோ இதுதான் இதுக்கான Answer, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஜெயபிரகாஷ் அவங்க கேட்டிருக்காங்க, உங்க ஏஜ் பா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. என்னோட ஏஜ் வந்து இப்ப பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ், ஓகேங்களா? ஸோ இனி யாரும் ஏஜ் ஏஜ்னு சொல்லிட்டு கேட்காதீங்க, ஏஜ் கேட்கறவங்க இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ மக்களே இவ்வளவுதான் வந்து இன்னைக்கு question answer video second part வந்து. ஸோ நீங்க கேட்ட கொஸ்டினுக்கு நான் ஓரளவு கரெக்டா தான் Answer பண்ணிருப்பேன்னு நினைக்கிறேன்.
ஸோ.
ஸோ மக்களே அவ்வளவுதான் மக்களே, இவ்வளவுதான் இந்த செகண்ட் பார்ட்ல வந்து கொஸ்டின் Answer இருந்துச்சு. இனி வந்து மந்த்லி மந்த்லி ஒன்ஸ் வைக்கலாம், ஓகேவா? உங்களோட Questions எதுவா இருந்தாலும் நம்ம சேனல்ல நம்ம Instagram ஐடியை ஃபாலோ பண்ணி Aadhika two four three two அதுதான் என்னோட Instagram ஐடி, டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, அதை கிளிக் பண்ணி அங்கேயும் போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Question Answer கேட்கும்போது நீங்க உங்களோட கொஸ்டினை வந்து கேளுங்க, நம்ம அதுக்கான Answer போடலாம், ஓகேங்களா? சோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் லட்சுமி, இது உங்கள் ஆதிகா ஷார்ட்ஸ். வேற ஒரு சூப்பரான விளாக்ல உங்களை சந்திக்கும் வரை பை பை, see you.